குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரகா, குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ Yogi Ramsuratkumar சத்குருவே நமக. குரு மாதா குரு பிதா குரு சகலமந்து தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அகண்டமண்டலாகாரம் வியாப்தம் ஏன சராச்சரம் தத்பதம் தர்சிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ சத்குருவே நமக. அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, மேட்டுக்குடியிருப்பில் இவ்வளவு சீரும் சிறப்புமாக இந்த விழா நடந்து கொண்டிருக்கிறது. டெய்லி ஒலிபரப்பில் லைவில் போட்டுட்டு இருக்கீங்க. அதெல்லாம் நாங்கள் பார்த்து அதை ஷேர் பண்ணுறோம் மற்ற நாட்டுகளுக்கெல்லாம். அப்படி விசேஷமான இந்த நாளைக்கு கும்பாபிஷேகம், அதுக்கு குருமகா சன்னிதானம் வந்திருக்குன்னா இது சாதாரண விஷயம் இல்லை. முக்கோடி தேவரும் இந்திராதி முனிவர்களும் அவங்க வர்றாங்கன்னா வந்துடுவாங்க. அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த குரு சன்னிதானம். அவங்களுடைய உங்களை விபூதி பூசினாலே உங்களை ஸ்பரிச தீட்சை கொடுக்குறாங்க. அடுத்தாப்புல உங்களை பார்க்கும்போது நயன தீட்சை கொடுக்குறாங்க. மூன்று வகையான தீட்சை. ஸ்பரிச தீட்சை தொட்டு ஆசீர்வாதம் பண்ணுறது, நயன தீட்சை கண்ணால் பார்க்குறது. கோழி என்ன செய்யும்? முட்டை போடும், முட்டைக்கு மேலே அடகாக்கும். அப்புறம் அதை குஞ்சு பொரித்த பிறகு கூட அதை இரண்டு சிறகால அணைச்சி கொள்ளும். அதே போல் சத்குருநாதர்கள், அதே போல் அவருடைய பார்வை காந்தமான பார்வை. இப்படிப்பட்ட பெரிய மகாசதீனம் பார்த்தா என்ன ஆகும்? கடைக்கண் பார்த்தால் கவலையெல்லாம் தீரும். கண் இமைக்கும் நேரத்திலே காலம் நல்லதா. செங்கோல் ஆதீனம்னா சாதாரணப்பட்டவர் இல்லை. டெல்லியில் போய் மற்ற சன்னிதானத்தோடு இருந்தார். அவருடைய எடுப்பு, அவருடைய உயர்வான ஒரு பார்வையே பெரிய பார்வை. இப்போ இது கிடைக்கும். அடுத்தால எண்ணத்தால் நீங்கள் குரு மகா சன்னிதானம் எங்கள் ஊருக்கு வந்தார், எங்கள்கிட்ட இருந்து பேசினார் சொல்லி நினைச்சாலே போதும், அருள் தானாக வரும். Distance is not a barrier to this beggar Swamiji. எத்தனை லட்சம் மைலுக்கு அங்கே இருந்தாலும் குருமகா சன்னிதம் எங்கள் ஊருக்கு வந்தாங்க. அவங்களுடைய கடைக்கண் பார்வை கிடச்சி, அதே போல் அவங்கள சிந்திக்கும் போது அவங்களுடைய அருள் எங்களுக்கு பொங்கி ததும்பி பூர்ணமாக கிடச்சி என்று எல்லாரும் நினைக்கணும். இது சாதாரண விஷயம் இல்லை. அதுக்குள்ளே அழகிய பாண்டபுரம் அவங்க உள்ளே கூட்டிகிட்டு போனாங்க. எல்லாம் வைப்ரேஷன், கோயிலில் நல்ல வைப்ரேஷன்.
அதிர்வு அலைகள் எல்லாம் பார்த்தோம். இன்னும் அவரும் வந்திருக்கார், இங்கேருந்து பார்த்தா போதும். அப்படிப்பட்ட பெரிய சன்னிதானம் வந்திருக்காங்க. ஆனால் நீங்கள் எல்லோரும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்வீங்க. நினைத்ததெல்லாம் நடக்கும், கேட்டது கிடைக்கும். அதே போல் பலரும் சிக்கலில் இருக்காங்க. இன்று ஒரு பிரச்சனை, நாளை ஒரு பிரச்சனை, நாளை மறுநாள் எல்லா குடும்பங்களும் பண கஷ்டம், மன கஷ்டம், குடும்ப சிக்கல் அத்தனையும் மாறும். கும்பாபிஷேகம் பண்ணணும்னா ராஜாக்கள் தான் பண்ணுவாங்க. அதனால் இந்த ட்ரஸ்டியெல்லாம் இதில் ஒரு பரம்பரையில் வந்தவங்களாக தான் இருக்கணும், அப்போ தான் நடக்கும் என்று கூறி எல்லோரும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழவும் நம்ம குரு மகா சன்னிதானத்தினுடைய
பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. படைக்கலமாக உன் நாமத்தை எழுத்தஞ்சு நாவனில் கொண்டேன், இடை எழுபிறப்பும் உனக்கு ஆட்செய்கின்றேன், துடைக்கனும் போகேன் தொழுது வணங்கி தூணீர் அணிந்து உன் அடைக்கலம் கண்டாய் அணிதலை சிற்றம்பலத்து அரணே. நமது ஆன்மார்த்த மூர்த்தியாக அழகிய திருச்சிற்றம்பலமுடையார் திருவுருளை சிந்தித்து மையன்பர்களே, பக்த கோடிகளே, 5 கிராமத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மேட்டுக்குடியிருப்பு இந்த அற்புதமான இயற்கை எழில் சூழ்ந்த கிராமத்திலே சிவ சுடலைமாட சுவாமி திருக்கோயில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகமானது நாளை தினம் மிகச் சிறப்பாக நடைபெற இருக்கக்கூடிய இந்த நல்ல நேரத்திலே இங்கு இந்த திருப்பணிகளை எல்லாம் மிகச் சிறப்பாக செய்திருக்கக்கூடிய திருக்கோயில் தலைவர் திரு ராமச்சந்திரன் அவர்களுக்கும், செயலாளர் ஏகாம்பரம் அவர்களுக்கும், பொருளாளர் வீரசெல்வன் அவர்களுக்கும், உபதலைவர் ராஜகுமார், உப செயலாளர் ராமசாமி மற்றும் அன்பர் பெருமக்கள் அத்துணை பேருக்கும் நம்முடைய நல்வாழ்த்துக்களை முதற்கண் தெரிவித்துக் கொண்டு இங்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கக்கூடிய பொன் காமராஜ் சுவாமிகள் அவர்கள் காணிமடத்திலே யோகிராம் சூரத்குமார் அவர்களுடைய ஆசிரமத்தை மிக அற்புதமாக அமைத்து வருகின்ற பக்தர்களுக்கெல்லாம் அந்த யோகிராம் சூரத்குமாருடைய அருளாசி பரிபூர்ணமாக கிடைப்பதற்கு அங்கே தவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நாளை தினம் வருவதாக இருந்தாலும் சாமி வர்றாங்க, நானும் வந்துடுறேன் அப்படின்னு வந்திருக்காங்கன்னா நம்ம மீது உண்டான ஒரு பெரும் அன்பு. அந்த அன்பிற்கு அவர்களுக்கு நம்முடைய நல்வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொண்டு இந்த கும்பாபிஷேக நிகழ்வுகளை எல்லாம் மிகச் சிறப்பாக செய்து கொண்டு இருக்கக்கூடிய சர்வசாதகம் என்று சொல்வார்கள். ஒரு கும்பாபிஷேகம் செய்வது என்றால் எப்படி செய்ய வேண்டும்? நம்முடைய இந்து ஆகமத்திலே, சைவ ஆகமத்திலே 28 ஆகமங்கள் இருக்கிறது. அந்த ஆகமப்படி கோவில் அமைக்கப்பட வேண்டும்.
வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே இரண்டே இரண்டு ஆகமங்கள், ஒன்று வைகானசம், மற்றொன்று பாஞ்சராத்திரிகம். 5 இரவுகளில் செய்யப்பட்ட ஆகமம் அது, அதனாலதான் பாஞ்சராத்திரிகம். மற்றொன்று வைகானசம். இது ரெண்டு ஆகமம் வைஷ்ணவத்தில் இருக்கு, பெருமாள் கோவிலுக்கு இருக்கக்கூடிய ஆகமம். ஆனா சைவத்திற்கு 28 ஆகமங்கள். இந்த ஆகமம்னா என்ன நமக்கு ஒன்றும் தெரியாது, அப்படிதானே? பொதுவாக நமக்கு தெரிந்தது சாமி கும்பிடுறோம், அப்படிதான். ஆனால் நம்முடைய முன்னோர்கள் ஒரு கிராமம் என்று எடுத்துக்கொண்டால் அந்த கிராமத்திலே ஒரு சிவன் கோவில், ஒரு பெருமாள் கோவில், இவைகளை சுற்றி ஆங்காங்கே கிராம தேவதைகள், இந்த கிராமத்தை காப்பதற்காக இருக்கக்கூடிய தெய்வங்கள், இப்படியெல்லாம் அன்றைக்கு பிரதிஷ்டை செய்திருந்தார்கள். அந்த வகையிலே சிவ சுடலை மாடசாமி, இந்த பெருமானுடைய சிறப்புகளை அடுத்து சொல்றேன். சுடலை மாடசாமினா யாரு, இந்த தெய்வம் என்ன செஞ்சது அப்படின்னா நிறைய வரலாறுகள் புராணங்கள் இருக்கிறது. அந்த வகையிலே கிராம தேவதையாக இந்த கிராமத்தை காக்கக்கூடிய பெருமானாக இருக்கக்கூடிய சிவ சுடலை மாடசாமி திருக்கோயில் ஆகம முறைப்படி என்றால் ஒரு வீடு கட்டுறோம், ஒரு வீடு கட்டுகிறோம். இப்படி வீடு கட்டுற போது இத்தனை அடி அகலம், இத்தனை அடி நீளம் இருக்க வேண்டும், இந்த இடத்துலதான் சமையலறை இருக்க வேண்டும், அக்னி முனையில சமையல் அறை இருக்க வேண்டும், வாயு முனையில இருக்கணும், வீட்டு எஜமானன் கன்னி முனையில இருக்கணும், இப்படியெல்லாம் சாஸ்திரங்கள் சொல்கிறது. அதன்படி கட்டி நம்ம சௌரியமா இருக்கிறோம். இப்ப வாஸ்து பூஜை என்று சில அதுக்கு நிறைய செலவழிக்கிறோம். ஏதாவது வீட்டில் கொஞ்சம் குறைபாடு இருந்தான்னா வாஸ்து நிபுணரை அழைச்சிட்டு வந்து வீட்டில் ஏதாவது குறை இருக்கா, அப்படியெல்லாம் இல்லாமல் முறையாக ஒரு கோவில் கட்டப்பட வேண்டும் என்றால் இன்னென்ன ஸ்தானத்துல இன்னென்ன தெய்வம் இருக்க வேண்டும் என்று நம்முடைய ஆகமங்கள் சொல்கிறது. அப்ப அந்த ஆகம முறைப்படி கட்டப்பட்டால்தான் அந்த ஆலயத்துல சுவாமிக்கு ஒன்றும் கிடையாது, நமக்குத்தான் துன்பம், நமக்குத்தான் வீட்டில் வாஸ்து முறைப்படி கட்டதுன்னா ஏதாவது இடைஞ்சல் வருது. ஆனா சுவாமிக்கு கோவில்ல ஒன்றும் கிடையாது. ஆனா சுவாமியை வழிபட வருபவர்களுக்கு நம்முடைய கர்ம வினை ஏதாவது இடைஞ்சல் வரும். அதனாலதான் முறைப்படி கட்டப்பட வேண்டும் என்று இந்த ஆகமங்களை நமக்கு உருவாக்கி தந்திருக்கிறார்கள். இந்த ஆகம முறைப்படி மிக அற்புதமாக இந்த திருப்பணிகள் மற்றும் கும்பாபிஷேகங்களை மிகச் சிறப்பாக அழகிய பாண்டியாபுரம் கிராமத்தை சார்ந்த நம்முடைய சிவஸ்ரீ விக்னேஷ் பட்டர் அவர்கள் மிக அற்புதமாக இந்த யாகசாலை இப்பொழுது கலசங்கள் மேலே எழுந்தருள செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. நீங்க மேலே கொண்டு வச்சிடலாம்.
முக்கியமானவங்க மட்டும் செல்லுங்க, எல்லாரும் போக வேண்டாம். ஆமாம், ஏன்னா இவ்வளவு தூரம் மெனக்கெட்டு சாமியெல்லாம் கூப்பிட்டுருக்காங்கன்னா ரெண்டு வார்த்தை நல்ல வார்த்தை காதில் கேட்கணும். அதுவும் நிறைய என்னை பற்றி புகழ்ந்து வர சொல்லிவிட்டார்கள். அதனால் நான் கொஞ்சம் தயக்கத்தோடு தான் பேச வேண்டி இருக்கிறது. அந்த வகையிலே அழகிய பாண்டியாபுரம் என்று சொல்லப்படக்கூடிய கிராமத்தை சார்ந்த சிவஸ்ரீ விக்னேஷ் பட்டர் அவர்கள், அவர்களுடைய தந்தையார் மற்றும் வல்லநாட்டிலே தம்பிராட்டியம்மன் திருக்கோயில் என்று ஒரு பிரசித்தியான கோவில் இருக்கிறது. இந்த அம்பாள் ரொம்ப இந்த மாதிரி வேகமான தெய்வம். அந்த திருக்கோயில் பூஜை செய்து வரக்கூடிய சிவஸ்ரீ சந்தோஷ் பட்டர் அவர்கள், அவர்களும் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். சமீபத்திலே தான் ஒரு 2 மாதங்களுக்கு முன்பாக வல்லநாடு நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கலாம். அந்த வல்லநாட்டிலே மிக பிரம்மாண்டமாக அந்த அம்பிகையுடைய கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அவர்களும் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அதே போன்று சிவாச்சாரிய பெருமக்கள், ஓதுவா மூர்த்திகள் எல்லோரும் வருகை தந்திருக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் நல்ல ஆசைகளை தெரிவித்துக் கொண்டு இந்த அழகிய பாண்டியாபுரம் விக்னேஷ் பட்டர் அவர்களுடைய தொடர்பு பூதப்பாண்டி என்று சொல்லப்படக்கூடிய ஆலயத்திலே தான் எங்களுக்கும் அவருக்கும். அதுக்கு முன்னாடி சிவஸ்ரீ செல்வம் பட்டர் அவர்களுடைய பாடசாலையிலே அவர்கள் வேதம் படித்தார்கள், ஆகமம் படித்தார்கள். அது முதற்கொண்டு தொடர்பு. ஆனால் ஒரு நெருங்கிய தொடர்பு என்று பார்த்தால் இந்த பூதப்பாண்டி என்று சொல்லப்படக்கூடிய சிவன் கோவிலிலே தான் கும்பாபிஷேகம் செய்கின்ற போது நெருங்கிய தொடர்பு ஏற்பட்டது. பூதப்பாண்டி கோவிலை பற்றி உங்களுக்கெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நான் இந்த ஊர்க்காரங்க, உங்கள் ஊரில் இருக்கிற உங்களுக்கே நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு கோவில் திருவிழா என்று எடுத்துக்கொண்டால் 10 நாள் ஒரு கோவில் என்று எடுத்துக்கொண்டால் அதுல பிரம்மோற்சவம் அப்படின்னு கொண்டாடுவாங்க. 10 நாள் திருவிழா. இந்த சுடலமாடசாமி இசக்கியம்மன் கோவில் இதுல கொடை விழா என்று கொண்டாடுவார்கள். அப்படித்தானே? கொடை தானே கொண்டாடுவீங்க. அப்போ அந்த பூதப்பாண்டி சிவன் கோவிலிலே 10 நாள் பிரம்மோற்சவத்திற்கு ஒரு 300 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் எப்படின்னா, சுவாமிக்கு சாத்துவதற்காக இருக்கக்கூடிய இந்த திருவாபரணம் அப்படின்னு சொல்லுவாங்க, நகைகள். அதை சுவாமிக்கு சாத்தக்கூடியது திருவாபரணம் அப்படின்னு சொல்லணும். இவைகளை எல்லாம் ஒரு பூதம் காத்து வருகிறது. 10 நாள் திருவிழாக்கு முதல் நாள் என்ன செய்வாங்கன்னா, ஒரு பெரிய பித்தளை அண்டா நிறைய சர்க்கரை பொங்கலை போட்டு அந்த பூதம் இருக்கக்கூடிய ஒரு அறை இன்றைக்கு இருக்கு, அந்த இடத்துல வச்சுட்டு கதவை சாத்திட்டு வந்துருவாங்க. மறுநாள் காலையில் பார்த்தால் அந்த 10 நாள் திருவிழாவிற்கு என்னென்ன திருவாபரணம் சுவாமிக்கு அவ்வளவும் வைரம் வைடூரியம் அப்படி இருக்கும். அதெல்லாம் 300 வருஷத்துக்கு முன்னாடி உண்டான விஷயங்கள். இப்ப எங்கன்னு கேட்காதீங்க.
அதையெல்லாம் சுவாமிக்கு சாத்தி அந்த திருவிழாவை மிகச் சிறப்பாக நடத்தி அப்புறம் மறுபடியும் என்ன செய்யணும், பூதத்திட்ட கொடுத்துடணும், வீட்டுக்கு கொண்டு போயிட முடியாது. மறுபடியும் 10 நாள் திருவிழா முடிந்த பிற்பாடு இதே மாதிரி அண்டால வச்சு சக்கரை பொங்கல் நெய்வேத்தியத்தை வச்சாச்சுன்னா திறந்து பார்த்தால் மறுநாள் எல்லாம் இருக்காது. இப்படி அற்புதத்தை நிகழ்த்திய கோவில் பூதப்பாண்டியிலே இருக்கக்கூடிய சிவன் கோவில். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம்ம கோவில்னா சாதாரண கோவில் கிடையாது. ஏதோ இன்னைக்கு இவர்களெல்லாம் விளையாட்டாக செய்கிறார்கள் என்று நீங்க நினைக்கலாம். இந்த கும்பாபிஷேகத்திலே தரிசித்தால், நாளைக்கு நடைபெற இருக்கக்கூடிய கும்பாபிஷேகத்தை தரிசித்தால் 12 ஆண்டுகள் நாள்தோறும் சுவாமியை வழிபட்ட புண்ணியம் கிடைக்கும். இப்ப நான் ஒரு வார்த்தை சொல்றேன், இந்த கிராமத்துல நிறைய மக்கள் இருக்கிறீங்க, ஆனா கொஞ்சம் இப்ப கூட்டம் குறைவா தெரியுது, என் மனசுக்கு படுது. என்ன இப்போ நீங்க எல்லாரும் இங்க இந்த கும்பாபிஷேகத்துல கலந்து கொண்டவர்களுக்கு 12 வருஷம் தரிசனம் செய்த புண்ணியம் கிடைக்கும். வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்குமா, கிடைக்க வேணுமா, கிடைக்க வேண்டாமான்னு நீங்க தான் முடிவு செய்யணும். ஏன்னா சுவாமி இதற்கெல்லாம் அப்பாற்பட்டவர். அவருக்கு கும்பாபிஷேகம் நடக்கிறது என்றால் நம்ம வீட்டில் ஒரு கல்யாணம் நடந்தா நாம எவ்வளவு சந்தோஷமா நம்முடைய உறவினர் சொந்தக்காரங்க எல்லாரையும் அழைச்சிட்டு வந்து எவ்வளவு மகிழ்ச்சியாக அந்த விழாவை கொண்டாடுவோம். அது போலதான் இந்த கிராமத்துக்கு சுவாமி காவல் தெய்வமாக இருக்கிறார். அப்படி காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய பெருமானுக்கு ஒரு மிகப்பெரிய கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது என்றால் மக்கள் எல்லாரும் வந்து கலந்துக்கணும். இதுல கொஞ்சம் கருத்து வேறுபாடு, நான் பெரியவனா நீ பெரியவனான்னு நினைச்சா கலந்துக்காதவங்களுக்கு அவ்வளவுதான், அதுக்கு மேல நான் சொல்லக்கூடாது. அந்த வகையிலே நாளைய தினம் எல்லாரும் நிறைய சிறப்பாக கலந்து கொள்ள வேண்டும். இப்ப எங்களை ஏன் ஒரு குரு பீடங்களையும் Yogi Ramsuratkumar அவர்களுடைய ஆசியை பெற்ற சுவாமிகளையும் இங்கே வரவழைத்திருக்கிறார்கள் என்றால், கிராமத்துல திருவிழாவை முன்னிட்டு, கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு, ஒரு ஆலயத்தை முன்னிட்டு மக்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் எங்களெல்லாம் கூப்பிடுறாங்க. அப்போ நாளைக்கு நீங்க எல்லாரும் மிக பெரும் திரளாக இந்த கும்பாபிஷேகத்திலே கலந்து கொள்ள வேண்டும். அதான் எங்களுடைய விருப்பம். அதை முதல்ல தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வகையில இந்த ஆலயம் சிவ சுடலை மாட சுவாமி தெய்வத்தை கடவுள் அப்படின்னு சொல்றோம்ல, இறைவனை நேர்ல பார்த்திருக்கீங்களா அப்படின்னு யாராவது உங்கள்கிட்ட கேட்டா, பாப்பா நீ என்ன சொல்லுவ? தெய்வத்தை நேர்ல பார்த்திருக்கியா? இருக்க ஒண்ணு வாங்கினா போதும், அப்படியே தெய்வத்தை நேர்ல பார்த்திருக்கீங்களா? ஒரு வேற்று மதத்தை சார்ந்தவர் கேட்கிறார். தானே? இப்ப நம்ம இல்ல இந்து மதத்திலே சில பேரு எனக்கெல்லாம் கடவுள் நம்பிக்கை கிடையாதுங்க அப்படின்னு நான் 4 பேருக்கு உதவி செஞ்சா போதும், அதுவே போதும் எனக்கு நிறைய இருக்கு அப்படின்னு சொல்றவங்க இன்னைக்கு ஒரு வாடிக்கையாக இருக்க.